வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம Galaxy Tamil டிவியில் நலம் பெறுவோம் நிகழ்ச்சியில் super food என்று உலகம் முழுவதும் அழைக்கப்படும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். எவ்வளவோ உணவுகள் இருந்தும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை மட்டும் ஏன் super food என்று அழைக்கிறோம் தெரியுமா? வாங்க, சர்க்கரை வள்ளிக்கிழங்கின் நன்மைகள் மற்றும் அவற்றால் கிடைக்கும் அளவிட முடியாத ஆரோக்கியத்தின் பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை தொடரும் முன் இதுபோன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கின் தோற்றத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு முதன் முதலில் வளர்க்கப்பட்டது மத்திய மற்றும் தெற்கு அமெரிக்கா பகுதிகளில், குறிப்பாக பெரு மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளில். பழங்காலத்தில் அங்கு வாழ்ந்த மக்கள் இதை அடிக்கடி சாப்பிட்டனர். அதன் பிறகு அது உலகம் முழுவதும் பரவியது. இன்றைய காலத்தில் சீனாதான் உலகிலேயே அதிக அளவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை உற்பத்தி செய்கிறது. உலக உற்பத்தியின் சுமார் 60% சீனாவில் இருந்து உற்பத்தியாகிறது. ஜப்பானியர்கள், குறிப்பாக ஒகினாவா பகுதிகளில் வாழும் மக்கள், சர்க்கரை வள்ளிக்கிழங்கை தினசரி உணவாக பயன்படுத்துகிறார்கள். இவர்களின் நீண்ட ஆயுளுக்கு இது முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அதேபோல அமெரிக்கா, சீனா, கொரியா, ஆப்பிரிக்க நாடுகள் மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளிலும் இது அடிக்கடி சமைக்கப்படும் உணவாக உள்ளது. இப்போ சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் உள்ள சத்துக்கள் மற்றும் நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கில beta carotene, fibre, vitamin A, vitamin C, vitamin B6, manganese, potassium, இரும்பு, மக்னீசியம் மாதிரியான நிறைய சத்துகள் இருக்கு. இது ஒரு குறைந்த கலரி உணவு. அதன் காரணமாக பல நாட்டு மக்களும் தங்கள் உணவில் தினந்தோறும் இதை சேர்த்துக் கொள்கின்றனர். அமெரிக்கா, கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கை baked sweet potato, sweet potato fries, salad மாதிரியான வகைகள்ல சாப்பிடுறாங்க. அவங்க டயட்ல ஃபைபர் அதிகமா இருக்கணும்னு நினைச்சு தினமும் மீல்ஸ்ல சேர்த்துக்கிறாங்க. இது அவர்களுக்கு இது உடல் எடையை கட்டுப்படுத்தவும், சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கவும், இதயத்தை பலப்படுத்தவும் உதவுகிறது. ஜப்பான் நாட்டுல இதுக்கு சத்சுமாய்மோன்னு பேர் இருக்கு. அங்க சாலையோர கடைகள்ல அரைவெந்த வள்ளிக்கிழங்கு விற்கிறாங்க. அவங்க இத காலை உணவா, ஸ்நேக்ஸா கூட சாப்பிடறாங்க. ஜப்பானிய மக்கள் நீண்ட ஆயுள் வாழக்கிறதுக்கு முக்கிய காரணம் இவர்களோட இந்த உணவு பழக்கம்தான். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணுது, கண்ணின் பார்வை திறனை அதிகரிக்கிறது. செரிமானம் நன்றாக இருக்க உதவுகிறது. நம் வயது அதிகமானாலும் ஆரோக்கியமாயிருக்க சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நம் உணவில் சேர்த்துக் கொள்வது அவசியமாகிறது. ஒரு 100 கிராம் சர்க்கரை வள்ளிக்கிழங்குல vitamin A, vitamin C, vitamin B6, manganese மற்றும் இராணு, மேக்னீசியம் அண்ட் பொட்டாசியம், ஃபைபர் இவ்வளோ சத்துகள் இருக்கிறதால் தான் இது ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்றாங்க. விட்டமின் ஏ மற்றும் சி அதிகம் இருப்பதால் முடி வளர்ச்சி மற்றும் சூரிய கதிர் பாதிப்பால் ஏற்படும் சரும பிரச்சினைகளை தவிர்க்க உதவுகிறது. மேலும் சருமம் மென்மையாகவும் பிரகாசமாகவும் வைக்க உதவுகிறது. விட்டமின் B6, magnesium மற்றும் பொட்டாசியம் நரம்புகளின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மன அழுத்தம் குறைக்கவும் உதவுகிறது. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறது. இது டைப் 2 டயபீட்டிஸ் உள்ளவர்கள் சாப்பிட ஏற்றது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஐ ஒழித்து கான்சர் போன்ற நோய்களை தடுக்கும் சக்தி கொண்டவை. இதில் அதிகளவு நார்ச்சத்து இருப்பதால் செரிமானம் நன்றாக நடைபெறுகிறது. மலச்சிக்கலை சரி செய்கிறது. சில ஆய்வுகளின்படி சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பெண்களின் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நாமும் வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நல்ல இரத்த ஓட்டம், உடல் எடை கட்டுப்பாடு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நாம் ஆரோக்கியமாக வாழலாம். குழந்தைகளுக்கு சிறுவயதில் இருந்தே இதன் நன்மைகளை புரிய வைத்து உணவில் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள பழக்கப்படுத்துங்கள். நம் எதிர்கால சந்ததிகள் ஆரோக்கிய வாழ்க்கை வாழ வைப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் தெரிந்து கொண்ட இந்த அருமையான செய்தியை மற்றவரும் தெரிந்து கொள்ள ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து நம்ம கேலக்ஸி ஃபேமிலியில ஜாயின் பண்ணுங்க. இது போன்று இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.